அமுதவாணன் வந்து பேசும்போது இப்போ என்னங்க அவரை பற்றி இப்படி சொல்லிட்டீங்க, அவர் என்ன சிஎம் ஆக போறாரு, அவர் என்ன சிஎம் ஆக்கிடுவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காப்புல. திடீர்னு வந்து பாலா அழுதுட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்றாரு. எதுக்குப்பா அழுவணும்? நான் கேட்குறேன், எதுக்கு அழுவணும்? உன்கிட்ட உண்மை இருக்கு, நீ வந்து ஒரு விஷயத்தை செய்யற, நிறைய பேருக்கு நல்லது செஞ்சிருக்க, நான் பார்த்துருக்கேன், நீ எதுக்கு அழுவணும்? நேராக போயிட்டு இல்லைங்க நான் அப்படி தான் செஞ்சேன், இதெல்லாம் தப்பா இருக்குதா, எனக்கு தெரியாமல் இந்த மாதிரி நடந்து போச்சுங்க, ஆ டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கொடுங்க, எல்லா ஆம்புலன்ஸையும் ரெக்கவர் பண்ணுங்க, வேணாம் நான் புதுசாக வந்து மறுபடியும் எல்லாத்துக்கும் இது பண்ணுறேன், நான் அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டில் கேட்டுக்கிறேன், நான் எவ்வளோ எனக்கு காசு வருதோ அப்பப்போ வாங்கி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை சொல்லலாமே, என்ன தப்பு இருக்கு? நான் வந்து பாலா கால் பண்ணி பார்க்குறேன், நான் பாலா பாலா வந்து சக கலைஞர்னால பாலாவுக்கு கால் பண்ணுறேன், இருக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அடிக்கிறாப்புல, அடிக்கிறோம்னா பாலா என்கிட்ட சொல்றாப்புல இந்த மாதிரி என்னண்ணே நீங்கள் இப்படி வீடியோ போட்டீங்க. நான் சொன்னேன் இல்லை பாலா, நீ தயவுசெய்து இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது போய் சொல்லு, இந்த வீடியோவில் கூட உன்னை நல்லவன் தான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது தயவுசெய்து போய் சொல்லிடு, தயவுசெய்து வந்து இல்லை இது மாதிரி தவறு நடந்திருக்குன்னு சொல்லிடு. ஏன் அதை சொல்லவே மாட்டேங்கிறேன்? எல்லாம் சொல்லுவேனே, இதுக்கான எல்லாமே எல்லாம் ஆண்டவன் கூட இருக்கானே, கண்டிப்பாக வந்து நல்லது இருக்குனே, நாலு நாளில் நான் வந்து இது சொல்கிறேன், நாலு நாள் எதுக்கு டைமு? என்னங்க எனக்கு பின்னாடி யாரோ இயக்குறாங்கலாம் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்குறாப்புல பாலா. ஏப்பா இல்லைப்பா, நான் அப்படி சொல்லலை, இயக்குறாங்கிறதுக்கு சொல்லப்பா, இயக்குறாங்கன்னா நீ இதை செய்யலை, யாரோ ஒன்று செய்ய சொல்கிறாங்க, ஏதோ பப்ளிசிட்டிக்காக ஏதோ நடக்குது, என்ன அதுலேருந்து வெளியில் வா அப்படின்னா பதில் வரல. திடீர்னு வந்து ஏதோ என்னை பற்றி எல்லாம் சொல்லி எல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க, சம்பாரிச்சுட்டு போங்க அப்படிங்கிறாரு. கேட்கறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்ததுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கும்போது. அதாவது என்னமோ இவர் காசு கொடுத்து தான் நாங்கள் இது வரைக்கும் வாழ்க்கை சோறு சாப்பிட்டதேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னை பற்றி சம்பாதிக்கிறீங்க, சம்பாரிச்சுட்டு போங்க அப்படிங்கிறாரு. யூடியூப்ல போட்டால் காசு வருது, யூடியூப்ல பேசினா காசு வருது, ஒவ்வொரு சேனலையும் இன்டர்வியூ கொடுக்கும்போதும் காசு கொடுப்பாங்க, தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அது எதுக்கு சொல்லி காமிக்கிறீங்க? அப்போ நீங்கள் போயிட்டு ஒரு மொபைல் ஷாப்பில் போயிட்டு வா இந்த கடையில் சூப்பராக இருக்குது மொபைல் சூமை செமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, தேச தியாகியாக இருந்தால் செஞ்சீங்க, காசு கொடுத்தாங்கல்ல, தேச தியாகியா இருந்தீங்களாங்க? ஐயோ எனக்கு பணம் பொருள் எதுவும் வேண்டாம், உங்கள் கடையில் இருக்க பொருளை பற்றி நான் அழாத சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன்னு சொன்னீங்களா? எதுக்கு இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க? காசு தான் வரல, எதுக்கு போடுறீங்க? உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நான் சொன்னேன், இன்ஸ்டாகிராமில் அவர் போடுறதே நாலு இளைஞர்கள் பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கணுங்கிறதுக்காகன்னு நான் இப்படி நினைக்கிறேன். நீங்கள் சொல்றது என்ன சொல்றீங்கன்னா, ஓ இதனால காசு சம்பாரிச்சு போறீங்களா, சம்பாரிச்சு போங்கங்கிறீங்க. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உனக்கு சொன்னா நீ எனக்கே திருப்பி வந்து நீங்க தான் சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிச்சு போங்க, உங்களை பற்றிலாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற. எப்படி இருக்கும்? வலிக்குது, உனக்கு வலிக்குது இல்லை? இப்போ எனக்கு இது வலிக்குது, நான் சொல்லலாம்ல, தப்பு இல்லைல்ல? உனக்கு வலிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டீங்க, செல்ஃபி வீடியோ எடுத்து போட்டீங்க. இப்போ நான் கேட்குறேன், இதை சொல்றதுக்கு எதுக்கு சார் நாலு நாள் நீங்கள் தான் செல்ஃபி வீடியோ எடுத்து போடுவீங்களா சார்? எங்க இருந்தாலும் மொபைல் ஃபோன் இருக்கா சார், எடுத்து போட வேண்டியதானே சார். ஒரு அம்மா எந்த அளவுக்கு சொல்லுவாங்களோ, என் பையன் நல்லா வாங்க, எப்படியாவது வெளில வந்துடுறா தம்பின்னு எப்படி சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி தான் உமாபதி கிருஷ்ணன் அண்ணனும் சொன்னார், நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் அதற்கு அவங்க சொன்ன பதில் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அல்ல, அது நல்லா இல்லை, அந்த பேசின துணியும் நல்லா இல்லை, அப்படி பேசுறதும் நல்லா இல்லை. திரைக்குறள் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நேற்று வந்து ஒரு வீடியோவில் பாலா அவர்கள் இப்படி செஞ்சுருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஆக்சுவலாக நானே சில ஆதாரங்கள்லாம் பார்த்தேன். ஏன் இந்த மாதிரி ஓல்டான வண்டி, அதுலேயும் நாற்பது வருஷம்னு தப்பாக சொல்லிட்டேன். முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது முப்பத்தி ஒரு வருஷம்தான் ஆச்சு. நான் கணக்கில் கொஞ்சம் வீக்கு, நான் பெரிய படிப்பாளிலாம் கிடையாது. ஸோ அந்த வகையில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருந்தாங்க.
ஸோ அவங்களுக்காக நான் அந்த மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முப்பத்தோரு வருஷம், அந்த முப்பத்தோரு வருஷம்னு சொன்னாலும் தப்பு தான். ஏன்னா ஆம்புலன்ஸ் ஓடுறதுக்கு கரெக்டாக பதினஞ்சு வருஷம் தான் ஓடணும்னு அதையும் ஒருத்தர் கமெண்ட்டில் தெரிவிச்சிருக்கார். ஒரு ஆம்புலன்ஸ் ஓடணும்னா பதினஞ்சு வருஷம் தான். அதே சமயத்தில் ரெண்டு தடவை ரெண்டு பதினஞ்சு நாளும் முப்பது வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வருஷம் கழித்து ஒரு இடத்துல வந்து அவங்க அந்த இதை வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. இதில் எனக்கு சில கேள்விகள்லாம் வந்தது. அதாவது என்னென்னா, நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து ரொம்ப நடுநிலையாக பேசுகிறீங்க அப்படின்னாங்க. நடுநிலையாக மட்டும் இல்லாமல் மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறது ஒன்றும், நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இதில் நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கு அல்ல. அண்ட் அந்த வீடியோவில் முழுசாக சொல்லும் போதும் பாலாவை பற்றி எந்த குறையும் சொல்ல, பாலா இப்படி எங்கேயோ போய் மாட்டியிருக்காப்புல, யாரோ பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லியிருந்தேன். அப்போ எனக்கு வந்து டக்குன்னு பார்க்குறேன் இன்னொரு வீடியோவில் அமுதவாணன் பேசியிருக்காரு. அமுதவாணன் வந்து பேசும்போது இப்போ என்னங்க அவரை பற்றி இப்படி சொல்லிட்டீங்க, அவர் என்ன சிஎம் ஆக போகிறாரு, அவர் என்ன சிஎம் ஆக்கிடுவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காப்புல. திடீர்னு வந்து பாலா அழுதுட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அமுதவாணன் பாசத்தால் பேசியது. ஏன்னா அமுதவாணன் தான் பாலாவை வந்து வளர்த்தது. பாலா வந்து ஒரு கூட பிறக்காத அண்ணன், இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அமுதவாணன் வந்து இப்படி சொன்னப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், சரி இப்போ நான் என்னை வந்து நாலு பேர் திட்டுறாங்க. நான் வந்து இந்த கூலி படத்துடைய ப்ரமோஷன் பற்றி பேசும்போது, ரிவ்யூ சொல்லும்போது ப்ளூ சட்டை மாறன் அவர்களை வந்து ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, இப்படிலாம் வந்து இந்த சின்ன படத்தை கூட சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, ஏன் இந்த படத்தெல்லாம் இவ்வளோ கேவலமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னதை உடனடியாக அவர் வந்து ஒரு ட்வீட்டில் ஒரு வீடியோ போட்டு, நீ மட்டும் வந்து விஜய் பற்றி சொல்லலையா அப்படின்னு சொல்லி, லியோ படத்தில் நீ பண்ண விமர்சனம் பார், இது எவ்வளோ பெரிய வன்மம் தெரியுமான்னு சொன்னப்போ நான் வந்து இல்லைண்ணே, நான் அது மாதிரி பண்ணவே இல்லை, அது தேட்டரில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது, அதை போய் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை சொன்னோன்னா உடனே விஜய் ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னை ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டி கேவலப்படுத்தி, நீங்கள் அந்த கமெண்ட்லேயே கூட பார்த்துருக்கலாம், ரொம்ப கேவலமாக படு கேவலமாக திட்டி அவங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பல பேர் வந்து அதற்கு அதற்கு சார்பாக வீடியோவே போட்டாங்க. இவர் பெரிய ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவே போட்டாங்க. அதையும் நான் பார்த்தேன். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவா அப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என் பொண்ணு பார்த்துட்டு அந்த கமெண்ட்லாம் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இப்போ யூடியூப் காமன் தானே, யார் வேணாலும் பார்க்கலாம்ல. நான் அப்படி சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் சிம்பத்தியாக பேசுகிற மாதிரி இருக்காது. எனக்கு அது மாதிரி தான் இருந்தது அவர் சொல்கிறது. பாலா இப்போ அழுதுட்டு இருக்காப்லன்னு. எதுக்கு இப்போ அழுவணும்? நான் கேட்குறேன், எதுக்கு அழுவணும்? உன்கிட்ட உண்மை இருக்குது, நீ வந்து ஒரு விஷயத்தை செய்கிற, நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்க, நான் பார்த்துருக்கேன், நீ எதுக்கு அழுவணும்? நேராக போயிட்டு இல்லைங்க நான் அப்படி தான் செஞ்சேன், இதெல்லாம் தப்பாக இருக்குதா, எனக்கு தெரியாமல் இந்த மாதிரி நடந்து போச்சுங்க, ஆ டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கொடுங்க, எல்லா ஆம்புலன்ஸையும் ரெக்கவர் பண்ணுங்க, வேணாம் நான் புதுசாக வந்து மறுபடியும் எல்லாத்துக்கும் இது பண்ணுறேன், நான் அதுக்கு ஒரு ட்ரஸ்ட்டில் கேட்டுக்கிறேன், நான் எவ்வளோ எனக்கு காசு வருதோ அப்பப்போ வாங்கி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை சொல்லலாமே, என்ன தப்பு இருக்குது?
ஏன் அதை சொல்லலை? ஏன் உடனடியாக பதில் வரமாட்டேங்குது? இது ஏன் உடனடியாக பதில் வரமாட்டேங்குதுன்னு நான் யோசிச்சுட்டே இருந்த கா டைமில் தான் வந்து நான் வந்து பாலா கால் பண்ணி பார்க்குறேன். நான் பாலா பாலா வந்து சக கலைஞர்னால பாலாவுக்கு கால் பண்ணுறேன், எடுக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் அடிக்கிறாப்புல. அடிக்கிறோன்னா பாலா என்கிட்ட சொல்கிறாப்புல, இந்த மாதிரி என்னண்ணே நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க. நான் சொன்னேன், இல்லை பாலா, நீ தயவுசெய்து இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது போய் சொல்லு. நீ இந்த வீடியோவில் கூட உன்னை நல்லவன் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது தயவுசெய்து போய் சொல்லிவிடு, தயவுசெய்து வந்து இல்லை இது மாதிரி தவறு நடந்திருக்குன்னு சொல்லிவிடு. ஏன் அதை சொல்லவே மாட்டேங்கிறேன்? எல்லாம் சொல்லுவேனே, இதுக்கான எல்லாமே எல்லாம் ஆண்டவன் கூட இருக்கானே, கண்டிப்பாக வந்து நல்லது இருக்குண்ணே, நாலு நாளில் நான் வந்து இது சொல்கிறேன். நாலு நாள் எதுக்கு டைமு? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தவறு நடந்திருக்கு. ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை ஒருத்தர் வந்து சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டும் போது அதுக்கு எதுக்கு நான் டைம் எடுத்துக்கணும்? ஒரு பேப்பர் கரெக்டாக இருக்குது அப்படின்னு, கரெக்டாக இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டார் ஒருத்தர், ஆவணம் சொல்லிட்டார். ஒருத்தர் ஆவணம் சொன்ன பிறகு உடனே வந்து இவர் என்ன சொன்னோம், அப்படியா தவறு நடந்து போச்சு, உடனடியாக இது பண்ணோம். அது ஏன் நான் செய்தது தப்பு இல்லைன்னு மேக்கரிச்சு மேக்கரிச்சு இல்லை பேசிகிட்டே இருக்கீங்க. ஆர்டிஓலேருந்து ஆவணம் வந்துருச்சுங்கிறாங்க, மக்கள் பார்க்குறாங்க, அவர் வீடியோவில் போடுறாரு. அதுக்கப்புறம் ஏன் அதை மேக்கரிச்சு மேக்கரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க? அப்போ வந்து தப்பாக தோணுதா இல்லையா? திரு umapathy அவர்கள் வந்து தெளிவாக சில விஷயங்களை சொல்கிறார். இது கார்பரேட், அதாவது சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ். சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ்னால் என்ன, அது எங்கே போகுது, எப்படி வந்து ஒரு ஒரு கம்பெனியில் எத்தனை பர்சன்டேஜ் அது கொடுப்பாங்க சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்காக, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ஃபண்டில் வந்து இவ்வளோ கொடுத்தாங்கன்னா எதற்காக, அவங்க சுற்றி உள்ள இடத்துடைய மேம்பாட்டிற்காக அது வழங்கப்படுகிறது, இதுக்கு அரசு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இவ்வளோ தெளிவாக சொல்லும்போது சொல்கிறாரு. அப்போ அவருடைய வீடியோ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் லைன் ரிலீஸ் பண்ணும்போது நான் கூட பார்த்தேன், என்ன அழகாக தெளிவாக சொல்கிறார், இதுதான் நடக்குது, இப்போது இதில் ஒரு அங்கமாக பாலாவை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனே வந்து என்னங்க எனக்கு பின்னாடி யாரோ இயக்குறாங்கலாம் சொல்கிறீங்க அப்படின்னு என்னை கேட்குறாப்புல பாலா. ஏப்பா இல்லைப்பா, நான் அப்படி சொல்லலை, இயக்குறாங்கங்கிறதுக்கு சொல்லப்பா, இயக்குறாங்கன்னா நீ இதை செய்யலை, யாரோ ஒன்று செய்ய சொல்கிறாங்க, ஏதோ பப்ளிசிட்டிக்காக ஏதோ நடக்குது, என்ன அதுலேருந்து வெளியில் வா அப்படின்னா பதில் வரல. சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேங்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாரு திடீர்னு வந்து, ஏதோ என்னை பற்றி எல்லாம் சொல்லி எல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க, சம்பாரிச்சுட்டு போங்க அப்படிங்கிறாரு. கேட்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருந்ததுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கேட்கும்போது. அதாவது என்னமோ இவர் காசு கொடுத்து தான் நாங்கள் இது வரைக்கும் வாழ்க்கை சோறு சாப்பிட்டதேங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னை பற்றி சம்பாதிக்கிறீங்க, சம்பாரிச்சுட்டு போங்க அப்படிங்கிறாரு. அது அது அதை கேட்குறப்போ இந்த டோன் இல்லை, நம்ம வந்து யாரோ அந்த ஏய் நான் பிச்சை போடுறதுனால தான் நீ இருக்க, ஏதோ நான் ஜோ மிச்சம் இருக்கிறதெல்லாம் போடுறேன் அதுக்காக இருக்க அப்படி இருந்தது. நான் என்ன கேட்குறேன், எனக்கே இவ்வளோ வந்து வருத்தமாக இருக்க, கூட பழகினவனுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு மூத்த பத்திரிகையாளரை அவர் சொன்னதுக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்க, அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அன்னைக்கு வீடியோ போட்டப்போ எல்லாரும் பார்த்தீங்க அந்த செல்ஃபி வீடியோ போட்டப்போ பார்த்தப்போ அவருக்கு அவருக்கு சொல்லியிருந்தது அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? இது எதுக்கு வந்து அதை சொல்லணும்? பதில் தானே கேட்டோம். பதில் கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு ஏன் இதை சொல்லணும்? சொல்லக்கூடாதே, தவறாச்சே. இன்ஸ்டாகிராமில் நான் போடுறேன், அது காசு வரல, அது உங்களுக்கே தெரியும். ஆமாம், எல்லா இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸுக்கும் இன்னொன்றும் தெரியும், பதிவு பண்ணிக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டால் காசு வராது. இன்ஸ்டாகிராமில் யாருக்காக வீடியோ போடுறோமோ அவங்க காசு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ். நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஏன் இது என்ன பொய்யா நான் சொன்னது? எல்லாரும் தருவாங்க. இங்கே எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாங்கிறது பணம் ஈட்டுறதுக்கான ஒரு வழியும் இருக்குது. யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதை செய்கிறதுக்கு வந்து ஏதோ என்னை பற்றி பேசுறதுனால நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன இது, என்ன சொல்ல வரீங்க? எனக்கு புரியலையே, என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் மேலே இருக்கீங்களா? நாங்கள்லாம் உங்கள் கீழே இருக்கோமா? நீங்கள் நீங்கள் சொன்னது தான் நாங்கள் செய்யணுமா? தப்பாக இருக்கே. உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பெக்டே பண்ணலையே, ரொம்ப தப்பாக இருக்கே. எப்படி இதை நான் ஏற்றுக்கிறது? கஷ்டமாக இருக்கு. அதனால தான் அதை நான் வந்து நான் அதை பதிவு உங்கள்கிட்ட சொல்லிடணும்னு நினச்சேன். ஏன்னா நான் டெய்லி நடக்கிறத யதார்த்தமாக நடக்கிற விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் எப்பவும் சொல்கிறேன், பாலா நல்ல எண்ணம் படைத்தவர், நல்லா உதவி செய்கிறாரு. தயவுசெய்து பாலா இதுலேருந்து எப்படியாவது சீக்கிரமாக வெளில வந்தோன்னா, அப்பயும் போனில் அதுதான் சொன்னேன், இதுலேருந்து வெளில வந்திருப்பா, வேண்டாம்ப்பா, ஏதோ சொல்கிறாங்க, நீ போய் நீயாவது இவ்வளோ ப்ரூஃப் காமிக்கிறாங்க, அட்லீஸ்ட் அது இல்லைன்னா சொல்லு, இல்லை எனக்கு சம்மந்தம் இருக்குது இல்லைன்னு சொல்லு, இல்லை நான் என்ன தெரியாமல் செஞ்சாங்கன்னு சொல்லு, இல்லை ஐயோ இப்படி நடந்து போச்சா நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன், மறுபடியும் திருப்பி நான் வந்து எல்லாத்துக்கும் சரி செய்து தரேன்னு சொல்லு. நம்ம ஏதோ ஒரு கடைக்கு போகிறோம், கடைக்கு போயிட்டு ஒரு தவறான பொருளை வந்து இந்த வியாபாரி கொடுத்துட்றாரு. ஐயா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன், ஆல்ரெடி உடஞ்சிருக்கியா அப்படிங்கிறோம். உடனே அவர் வந்து பார்த்துட்டு ஐயோ நம்ம கடையில் வாங்கினீங்க, இருங்க மாற்றி தர்றேன் அப்படிங்கிறாரு. ஒரு வியாபாரிக்கு இருக்கிற அக்கறை தான் பொது சேவை செய்கிறவங்களுக்கும் இருக்கணும் இல்லையா? அந்த வியாபாரி அப்போ நம்ம மதிப்போம்ல. மறுபடியும் உடனே என்ன பண்ணுவோம், ஏ அந்த கடையில் நம்ம சொன்னோன்னா உடனே மாற்றி தருவாங்க, நம்மளை வந்து நம்புவாங்க. தவறாக இருக்குன்னு சொல்லும்போது எப்படி போய் மக்கள் தவறான ஒரு விஷயத்தை ஏற்றுப்பாங்க? அதுதானே இங்கே கேள்வியாக இருக்குது. அப்போ அதுக்கு என்னாவது ஒரு பதிலை சொல்லுங்கன்னு தான் சொன்னேன். அது சொன்னதுக்கு இப்படி சொல்லிட்டாப்புல, அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுலேயும் அமுதவாணன் வந்து என்னுடைய நண்பர், அவர் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இந்த விஷயத்தை வந்து அவர் அந்நிய கைக்கூலின்னு சொல்லிட்டீங்களே, சர்வதேச கைக்கூலின்னு, இந்த விஷயம் அவங்க அப்பா அவங்க அப்பா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட், அவர் தெரிஞ்சால் என்ன ஆவார் அப்படிங்கிறாங்க. சரி, நான் என்ன கேட்குறேன், இப்போ என்ன நிறைய பேர் திட்டாங்க, அந்த திட்டனை எங்கள் அப்பா பார்க்குறாரு. எங்கள் அப்பா என்ன இளம் வயதில் வந்து முப்பது நாற்பது வயசுலையா இருக்கார்? அப்போ எங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லையா?
இங்கே எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்குல்ல. இப்பவும் சொல்கிறேன், இந்த இந்த பையனை ஒரு அம்மா எந்த அளவுக்கு சொல்லுவாங்களோ, என் பையன் நல்லா வாங்க எப்படியாவது வெளில வந்துடுறா தம்பின்னு எப்படி சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான் உமாபதி கிருஷ்ணன் சொன்னார். நானும் சொல்லியிருக்கேன். ஆனால் அதற்கு அவங்க சொன்ன பதில் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அல்ல. அது நல்லா இல்லை. அந்த பேசின துணியும் நல்லா இல்லை, அப்படி பேசுகிறதும் நல்லா இல்லை. இப்போ தானே உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறேங்கிறாப்புல என்ன, அது அதுக்கு எனக்கு ரொம்ப வலிச்சுது. என்னப்பா நான் என்ன உனக்கு என்ன வன்மமாக செஞ்சுட்டேன், உனக்கு என்ன அப்படி வன்மம் செஞ்சுட்டேன்? யூடியூப்பில் போட்டால் காசு வருதியா? எல்லாத்துக்கும் தெரியும். யூடியூப்பில் போட்டால் காசு வருது, யூடியூப்பில் பேசுனா காசு வருது, ஒவ்வொரு சேனலையும் இன்டர்வியூ கொடுக்கும்போதும் காசு கொடுப்பாங்க, தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அது எதுக்கு சொல்லி காமிக்கிறீங்க? அப்போ நீங்கள் போயிட்டு ஒரு மொபைல் ஷாப்பில் போயிட்டு வா இந்த கடையில் சூப்பராக இருக்குது மொபைல், சூம செமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, தேச தியாகியாக இருந்தால் செஞ்சீங்க, காசு கொடுத்தாங்கல்ல, தேச தியாகியாக இருந்தீங்களாங்க? ஐயோ எனக்கு பணம் பொருள் எதுவும் வேண்டாம், உங்கள் கடையில் இருக்க பொருளை பற்றி நான் அழாத சொல்கிறேன், எல்லாத்துக்கும் சொல்கிறேன்னு சொன்னீங்களா? நாங்கள் பிச்சைக்காரன் ஆயிட்டோமோ? நாங்கள் போய் ஒரு கடையில் போய் ஐயா நான் உங்கள் பொருளை பற்றி சொல்கிறேன் காசு தருவீங்களான்னு கேட்டால் நாங்கள் பிச்சைக்காரன் ஆயிட்டோமோ? ஸோ ஒரு ஆர்டிஸ்டுக்குள்ளேயே ஒரு ஆர்டிஸ்ட், நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரு இடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகிறான் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ஒரு வேல்யூ இருக்குது, இவரை வந்து பிராண்ட் பண்ணி அவரை காமிங்க, அவரை காமிச்சா கடைக்கு நாலு பேர் கூட்டம் வருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அந்த பிராண்டில் ஒரு ஒருத்தர் சொல்கிறதுக்கோ ஒருத்தர் போகிறதுக்கோ ஒரு காசு வாங்கல, என்ன தவறு இருக்குது? அது வேலையாக தானே செய்கிறாங்க. எங்கள் சித்தப்பா மாமா கடை ஆரம்பிச்சிருக்காங்களா? அது வேலையாக தானே செய்கிறாங்க, அது என்ன தவறு? அது எப்படி எப்படி சொல்லுவீங்க நீங்கள்லாம் காசு சம்பாரிச்சு போங்கன்னு? எதுக்கு இன்ஸ்டாகிராமில் போடுறீங்க? காசு தான் வரல, எதுக்கு போடுறீங்க? உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நான் சொன்னேன், இன்ஸ்டாகிராமில் அவர் போடுறதே நாலு இளைஞர்கள் பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கணுங்கிறதுக்காகன்னு நான் இப்படி நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறது என்ன சொல்றீங்கன்னா, ஓ இதனால் காசு சம்பாரிச்சு போறீங்களா, சம்பாரிச்சு போங்கங்கிறீங்க. உங்களுக்கு நல்லது தாங்க செய்கிறோம், அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எப்படியாவது வெளியில் வந்துடணும், இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிக்கூடாதுன்னு தான் எல்லாரும் கஷ்டப்பட்டு சொல்கிறோம். எதிர்ப்பு சொல்கிறது அல்ல, உங்களை எதிர்த்து உங்களை ஒடுக்கணும் உங்களை அழிக்கணும் அது கிடையாது. நீ ஒரு நல்ல நடிகன், நல்ல ரைட்டர், நீ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவ, நல்லா வரணும். சின்ன வயசு, நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உனக்கு சொன்னால் நீ எனக்கே திருப்பி வந்து நீங்கள் தான் சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிச்சு போங்க, உங்களை பற்றிலாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற, எப்படி இருக்கும்? வலிக்குது, உனக்கு வலிக்குது இல்லை? இப்போ எனக்கு இது வலிக்குது, நான் சொல்லலாம்ல, தப்பு இல்லைல்ல? உனக்கு வலிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டீங்க, செல்ஃபி வீடியோ எடுத்து போட்டீங்க. இப்போ நான் கேட்குறேன், இதை சொல்கிறதுக்கு எதுக்கு சார் நாலு நாள்? நீங்கள் தான் செல்ஃபி வீடியோ எடுத்து போடுவீங்களா சார்? எங்கே இருந்தாலும் மொபைல் ஃபோன் இருக்கா சார், எடுத்து போட வேண்டியதானே சார். இங்கே யாரையும் யாரை வச்சும் சம்பாதிக்கிறதுக்காகலாம் இல்லைங்க. இன்னும் சொல்ல போனால் பாலா, உனக்கு லைவாக இதிலே சொல்கிறேன், நீயும் நானும் சண்டை போடுறதுக்கு ஊருக்கு வேணால் கொண்டாட்டமாக இருக்கலாம். உன்னை பற்றி நான் தப்பாக சொல்கிறேன், என்னை பற்றி நீ தப்பாக சொல்கிறேங்கிறது அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து டெலிவிஷனில் வந்தவங்க, நீ திரைப்படத்தில் நடித்தவர், பெரிய ஹீரோவாக நடித்தவர்.
உனக்கு எனக்கும் பிரச்சனை இல்லை, உன்னை பற்றி நான் சொல்கிறேன்னா உங்ககிட்ட நேராக சொல்ல போகிறேன். ஏன் ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க? உனக்கு சீனியரா? ஏப்பா அட சீனியர் இண்டஸ்ட்ரியில் சீனியரை விட்டுருப்பா, வயசுலையாவது உன்னோட பெரியவனாக இருக்கேன், அது கூட ஒரு மரியாதைக்கு சாதாரணமாக பேச மாட்டீங்களா? இன்னொருத்தருக்கு ஹர்ட் ஆகுதுன்னு நினைக்க மாட்டீங்களா? தெரிலப்பா, இதை பற்றி நான் பதிவு போடணுங்கிறத நான் யோசிக்கல. ஆனால் மனசில் ரொம்ப ஹர்ட்டாக இருந்தது. நான் எப்பவும் சொல்கிறேன், பாலா என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாருங்கிறத வெளிக்காட்டுறதுக்காக இதை நான் சொல்ல வரல. நான் மறுபடியும் சொல்கிறேன், பணம் சம்பாதிப்பதற்காகவோ இல்லை இதை வந்து சொன்னால் நம்ம வந்து நம்ம சார் அந்த அதான் சொன்னேன், இப்போ பேசும்போதே அவர் கேட்குறாப்புல, ஏன்னா இந்த காலை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணாலும் பண்ணுவீங்களா? நான் ரெக்கார்ட்லாம் பண்ணலப்பா. அப்படி நான் சம்பாதிக்கிறதுக்கு தான் நினச்சேன்னு வச்சுக்கேன், உன் காலை ரெக்கார்ட் பண்ணி நேரம் போட்டு விட்டுருந்தேன்னு வச்சுக்க, இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நான் ட்ரெண்டிங் ஆயிருப்பேன். உங்கள் பாஷையில் அந்த லேட்டஸ்டான விஷயங்களை பற்றி ஆதவன் சொல்லிட்டாரு, ஒரிஜினலாக பாலாவே பேசியிருக்காருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் ட்ரெண்டிங் ஆயிருப்பேன். நான் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு பேசலை, அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. யாரும் இங்கே சம்பாதிக்கிறது பேசல, இப்போவும் சொல்கிறோம். சீக்கிரம் உண்மையை நீங்களே சொல்லிவிட்டு ஏதாவது தவறு இருந்தால் சரி செய்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துக்கங்க. உங்கள் வாழ்க்கையினால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிறதுனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அது உங்களுக்கு மட்டுமே. உங்கள் அப்பா அம்மா உங்கள் கூட இருக்கிறவங்க அவங்கள நல்லா பார்த்துக்கங்க. நான் மறுபடியும் ஒரே விஷயந்தான் சொல்கிறேன், மக்கள் உங்களை வந்து ஒரு இடத்துல ஒரு உயரத்தில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த மக்களை நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடலான்னு நினைக்காதீங்க. அந்த மக்கள்னு சொல்கிறது நான் சொல்கிற நான் உமாபதி கிருஷ்ணன் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த மக்களில் நாங்களும் ஒருவர் தான். எங்களை ஏமாத்தலாம்னு நினைக்காதீங்க. உங்கள் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்கோம், பார்த்துக்கங்க. நன்றி.